ஏழாம் வகுப்பு தமிழ், பருவம் 3, இயல் 1, நயத்தகு நாகரீகம். கவிதை பேழை விருந்தோம்பல். தமிழர்களின் பண்பாட்டுக் கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தியை கூறும் பாடலை அறிவோம். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பாண்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினாள் ஒன்றாகு முன்றிலோ இல் முன்றுறை அரையனார். இது ஒரு மனப்பாட பாடல். மாரியொன்று, மாரினா மழை, மாரியொன்று இன்றி மழை இல்லாமல் வறண்டிருந்த காலத்தும், வறண்டிருந்த அப்படின்னா வறண்டிருந்த, மழை பெய்யாமல் வறண்டிருந்த காலத்தில் பாரி மடமகள், பாரினா கடையேழு வள்ளல்களில் ஒருத்தர், அவர் முல்லைக்கு தேர் கொடுத்தாரு. அவருடைய மகள், மடமகள் அப்படின்னா இளமகள்னு அர்த்தம். பான் மகற்கு, பான்னா யாரை குறிக்கும்? பாணர்களை குறிக்கும். பாணர்கள்னா பாட்டு பாடுறவங்க. நீர் உலையுள், நீர் உலையுள்னா சோறு பொங்குறதுக்கு முன்னால் நாம் ஒலை வைப்போம் இல்லையா, தண்ணீரை கொதிக்க வைப்போம். அந்த நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு, பொன்னை வைத்து கொண்டு புகாவா நல்கினாள். புகாவா அப்படின்னா உணவாக, நல்கினாள் அப்படின்னா கொடுத்தாள். புகாவா நல்கினாள் உணவாக கொடுத்தாள். உலை நீரில் பொன்னையெல்லாம் வைத்து பரிசாக பாணர்களுக்கு கொடுத்தாங்க. ஒன்றாகு முன்றிலோ இல், முன்றில் அப்படின்னா வீட்டுக்கு முன்னால் உள்ள இடம், அதாவது திண்ணையை குறிக்குது. பாடலின் பொருள்: மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை, சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இரந்து நின்றனர். பாரி மகளிர் உலை நீரில் பொன் இட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம்.
இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றாகு முன்றிலோ இல் என்பதாகும். ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை என்பது இதன் பொருளாகும். சொல்லும் பொருளும். மாரி மழை, வரந்திருந்த வறண்டிருந்த, புகவா உணவாக, மடமகள் இளமகள், நல்கினாள் கொடுத்தாள், முன்றில் வீட்டின் முன் இடம், அதாவது திண்ணையை குறிக்கிறது. மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. மரம் வளர்த்தால் டேஷ் பெறலாம். மாரி, மாரி, காரி, பாரி. சரியான விடை மாரி. மரம் வளர்த்தால் மாரி பெறலாம். மாரினா மழையை குறிக்கும். இரண்டாவது, நீருலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். நீருலையில் இந்த சொல்லை எப்படி பிரிக்கலாம்? நீர் கூட்டல் உலையில். மூன்றாவது, மாரி கூட்டல் ஒன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஷ். மாரி கூட்டல் ஒன்று இதை எப்படி சேர்த்தெழுதலாம்? மாரியொன்று. மாரி கூட்டல் ஒன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மாரியொன்று. அடுத்தது குருவினா. 1. பாரி மகளிரின் பெயர்களை எழுதுக. இதற்கான விடை பக்கம் 2ல் இருக்கு. பக்கம் 2ல் பாடலின் பொருள் அந்த ஹெட்டிங்கில் ஃபஸ்ட் லைனை பார்க்கலாம். பாரி மகளிரான, அதில் பாரியின் மகளிர் அப்படின்னு எழுதிக்கலாம். பாரியின் மகளிர் அங்கவை சங்கவை ஆவர், ஆவர்னு எழுதிக்கோங்க. வினா 2. பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே இல்லை எவ்வாறு? இதற்கான விடை பக்கம் 2ல் இருக்கு. பக்கம் 2ல் பாடலின் பொருள் அந்த ஹெட்டிங்கில் ரெண்டாவது லைனை பாருங்க. பாரி மகளிர் உலைநீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அவர்களுக்கு கட் பண்ணிட்டு பாணர்களுக்கு அப்படின்னு எழுதிடலாம். பாரி மகளிர் உலைநீரில் பொன்னிட்டு பாணர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். அறியலாம் வர குறிச்சிக்கலாம். அடுத்தது சிந்தனை வினா. தமிழர்களின் பிற பண்பாட்டு கூறுகளை எழுதுக. இந்த பாடல்ல தமிழர்களோட விருந்தோம்பல் பண்பினை பார்த்தோம். இப்போ தமிழர்களின் பிற பண்பாட்டு கூறுகள் எவை அப்படின்னு சிந்தனை வினாவாக கேட்டிருக்காங்க. ஒழுக்கத்தை பேணுதல், நன்றியுணர்வுடன் இருத்தல், பெரியோரை மதித்தல், ஈகை குணம் போன்றவை ஆகும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.